ஓசூர் அருகே கெலமங்கலத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் திமுக அரசை வலியுறுத்தி மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலம் காவல் நிலையம் அருகில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கழக பொதுச் செயலாளருமான எதிர்க்கட்சித் தலைவருமான முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களின் வழிகாட்டுதல்படி செவ்வாய்க்கிழமை இன்று கெலமங்கலம் காவல் நிலையம் எதிரில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு தலைமை நகர செயலாளர் மஞ்சுநாத் முன்னிலை, ஒன்றிய செயலாளர் ஜெயபால் ஆகியோர் தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வரும் முன்பு பல்வேறு குற்றச்சாட்டுகளை காட்டி மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்குவோம் என வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சிக்கு வந்த பிறகு மக்கள் மேல் ஒன்றுக்கு மூன்று மடங்கு சுமை தாங்கி வருகிறார்கள். குடிநீர் கட்டணம் உயர்வு, மின்சார கட்டணம் உயர்வு, வீட்டு வரி உயர்வு, பால் விலை உயர்வு, அரிசி பருப்பு எண்ணெய் பாமாயில் உள்ளிட்டவை விலை உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு என்று மக்கள் மேல் சுமத்தி வரும் குடும்ப வளர்ச்சிக்காக பணியாற்றி கொண்டுள்ளனர் என்று அதிமுகவினர் பொதுமக்கள் மத்தியில் எடுத்துரைத்து கண்டன உரையாற்றினார்கள். இதில் மாவட்ட சிறுபான்மை செயலாளர் முன்னாள் சையத் அசீர் மற்றும் பேரூராட்சி தலைவர் தேவராஜ், கவுன்சிலர் சண்முகம், ஜெயம்மா மற்றும் திம்மராயப்பா, ராஜப்பா, அலால்பாக் பிரகாஷ், தஸ்திகிரி உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மாபெரும் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கெலமங்கலத்திலிருந்து செய்தியாளர் சிவபிரகாஷ்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அம்மா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வணங்கி கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், பொதுச் செயலாளர் அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர், துணை பொதுச் செயலாளர், முன்னாள் அமைச்சர், வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினர், அதே போன்று முன்னாள் அமைச்சர், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அன்னார் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று ஆட்சிக்கு வந்து 40 மாத காலத்தில் எந்த ஒரு பொதுமக்களுக்காகவும் ஆட்சி செய்யாத குடும்பத்தின் ஒரே நோக்கத்தோடு குடும்பத்தை மேற்கொண்டு வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இன்று தமிழக மக்களை வஞ்சித்து எண்ணற்ற குடிநீர் கட்டணம் உயர்வு, மின்சார கட்டணம் உயர்வு, வீட்டு வரி உயர்வு, எங்கு பார்த்தாலும் கஞ்சா பழக்கம், பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, அனைத்து துறைகளிலும் இன்று நடந்து கொண்டுள்ள இந்த விடியா திமுக அரசு இந்த பொம்மை முதல்வரின் தலைமையில் செயலிழந்து தமிழக மக்கள் எண்ணற்ற துன்பங்களை இன்று அனுபவித்துக் கொண்டுள்ளார். இந்த அனைத்தையும் மக்களின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். உடனடியாக குடிநீர் கட்டணம், வீட்டு வரி, அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க வேண்டும் என்று நமது புரட்சி தமிழர் பொதுச் செயலாளர் அவர்களின் கட்டளைக்கிணங்க இன்று மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் இங்கு நடைபெற்றது. இந்த விடியா திமுக அரசின் 2026இல் இந்த விடியா திமுக அரசை வீட்டிற்கு அனுப்பி புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்களின் ஆசியுடன் மீண்டும் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் முன்னாள் முதல்வர் அவர்களை நாங்கள் 2026இல் மீண்டும் முதலமைச்சராக அனைவரும் பாடுபட்டு வருங்கால முதலமைச்சராக அன்னார் பொதுச் செயலாளர் அவர்களை கண்டிப்பாக நாங்கள் உட்கார வைப்போம். தமிழக மக்களுக்கு அப்பொழுதுதான் விடிவு காலம் வரும். இந்த விடியா திமுக ஆட்சியில் எப்பொழுது வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று அனைவரும் கங்கணம் கட்டிக்கொண்டு கட்சிக்காக உழைத்து 2026இல் புரட்சி தமிழர் அவர்களை 100% முதலமைச்சராக பதவியில் அமர்த்த வைப்போம் என்று சபதம் ஏற்று இந்த கெலமங்கலம் பேரூராட்சியில் இந்த மனித சங்கிலி போராட்டத்தை சிறப்பாக நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட பேரூராட்சி தலைவர், முன்னாள் தலைவர், சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நமது முன்னாள் நகர செயலாளர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள், ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி, அதே போன்று காவல்துறை பாதுகாப்பு வழங்கிய காவல்துறைக்கும் ஊடகத்துறைக்கும் நன்றி சொல்லி கிளம்ப.